வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம மதியானம் கணுவக்கரை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். குழந்தைகளாம் சூப்பராக அமைதியாக அருமையாக கவனிச்சிங்க. இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த ஹெச்எம் மேம்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களா, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் இருக்கிற easy maths video link open பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் எழுபத்தாறாயிரத்தி அறநூற்றி பதினோரு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ் தங்கங்களா. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற புத்தம்புது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். ஓகே ஜீனியஸ் தங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணுவக்கரை ஸ்கூல் குழந்தைகளை clapping game, all the best. One, super. Two, ஒன்று, ஒன், ஜீரோ. யாரது? இந்த குழந்தை தட்டிட்டு ஐயோ. ஒன்று ஒன்று மூணு முட்டை. ஐ அவன் எம்புட்டு அறிவு கிட்ட கொண்டு வந்து ஐ. One two three one ஒன்று ஒன்றரை. ஸோ எம்புட்டு அறிவு அந்த பையன் பாருங்க. இது ஒன்று, இது அரை. போன ஸ்கூல் பையன் பண்ண ஒன்றரை சொன்னேன், ஒரு தட்டிட்டு பக்கத்தில் ஒரு அரை விட்டான் பார்க்கணும். சூப்பராக பண்ணிட்டீங்க. வெரி.
அற்புதமாக இருந்தது இந்த வகுப்பு. பள்ளி மாணவர்களுக்கு நல்லது எது அல்லது அல்லாதது எது அப்படிங்கிறத அழகாக சொன்னார். இந்த உலகிலே ஏதோ ஒரு பொருளை தேடியோ வேறு ஒவ்வொன்றையும் தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியிலே உங்களை தேடி, குழந்தைகளை தேடி, குறிப்பாக குழந்தைகள் பள்ளி மாணவர்களை தேடி, பள்ளி மாணவருடைய மனதிலே விதைகின்ற விதைகள் வந்து சிறப்பான மரங்களாக வளர்ந்து நாளை சமுதாயத்தை அழகான ஒரு சமுதாயத்தை மலர வைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தம்பி வந்து ஏற்கனவே வந்து நம்மள்ட்ட அனுமதி கேட்டார். தலைமை ஆசிரியர் இல்லாதனா அப்புறம் வாங்கன்னு சொல்லி சொன்னோம். மறுபடியும் வந்து கேட்டு இந்த ஒரு சிறப்பான ஒரு பணியை, தெய்வீகமான ஒரு பணியை, அதாவது இன்னொரு சொல்லுவாங்க, இறைவனுக்கு ஏழைகளுக்கு உதவுபவன் இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அழகா சொன்னார். இன்று நீங்கள் தலை குனிந்து படித்தால் நாளை தலை நிமிர்ந்து நடக்கலாம். விடிய விடிய படித்தால் நாளை விடியலில் நீ சாதனையாளர். முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, என்னால் முடியும் என்று சொல்வதுதான் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை விதைகளை இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு நகைச்சுவையாகவும் ஒரு டைம் போனதே உங்களுக்கு தெரியல இல்லையா? இப்போ சார் போகலாம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அடடா அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சே அப்படிங்கிற அளவுக்கு உங்களை அப்படியே கட்டு கட்டுண்டு கட்டுப்படுத்தி வச்சிருந்தாரு. அந்த தம்பி விஜய் அவர்களுக்கும் பள்ளியின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் இது மாதிரி பல ஏன் அப்படின்னா பல நல்ல செயல்களை செய்து சமுதாயத்துக்காக நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நாம் என்ன செய்தோம் அதற்கு என்ற வரிகளுக்கு இணங்க அவர் வந்து இப்போ நான் பார்க்கும்பொழுது எனக்கு உண்மையிலேயே மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மாதிரி இளைஞர்கள் சமுதாயத்தை சீர்படுத்துவதற்காக தான் நான் கொஞ்ச நேரம் அந்த காரை நின்று பார்த்துட்டு வந்தேன். அவர் என்ன படிச்சுக்கிறாரு, பிஇ இன்ஜினியரிங், பிஇ இன்ஜினியரிங் படிச்சாச்சு அப்படின்னா என்ன செய்வாங்க? அதை புறம் தள்ளிவிட்டு சமுதாயத்தை பார்க்க வேண்டும், ஏழை குழந்தைகளை பார்க்க வேண்டும். அதுவும் அரசு பள்ளிகளை நோக்கி வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். இது வந்து எங்கேயுமே இதுவரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. அருமையாக அவங்களுக்கு இந்த கவுன்சிலிங் கொடுத்தாரு. அவருடைய பணி மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று கூறி பள்ளியின் சார்பாக வந்திருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்களை நன்றியுரை நல்குமாறு அன்போடு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்பொழுது நம்ம மத்தியில் வந்து அதாவது உங்களுடைய தன்னம்பிக்கை இதெல்லாம் வளர்க்கிறதுக்கு உங்களுடைய படிப்பை அப்புறம் நற்பண்புகளை எப்படி வளர்த்து கொள்வது, இதை பற்றி உங்களுக்கு பல எடுத்துக்காட்டுகள் மூலம் அப்புறம் எப்படி ஞாபகத்தில் வைத்துக் கொள்கிறது, தேசிய கொடினா நம்ம எப்படி இப்போ சில நேரம் அதை அவங்க சார் சொன்ன மாதிரியே சில நேரம் மேலே க்ரீன் வந்துடுது இல்லையா? அப்போ அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதுக்கு ஒரு எளிய முறையில் உங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்க என்ன செய்தாங்க, உங்களுக்கு எக்ஸாம்பிள்லாம் சொல்லி அப்புறம் என்ன பண்ணாங்க, உங்களுக்கு ஞாபகத்தில் வைக்கிறது சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு இதை படிக்கணும்னா பல முறை, இப்போ எக்ஸாம் டைம்லலாம் நீங்கள் என்ன செய்யணும், பல முறை படிக்கணும். அதான் முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அப்போ நீங்கள் திரும்ப திரும்ப அதை படிக்கும்போது நீங்கள் சின்ன குழந்தைங்க படிக்கிறது எப்பவுமே மறக்காது, சரியா? அதனால் சார் எடுத்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, அதாவது எளிய முறையில் கூட்டல் கழித்தல் எப்படி இந்த கை விரல்களை பயன்படுத்தி செய்யலாம், அது ரொம்ப அருமையாக நீங்களும் சொன்னீங்க. சார் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் கொடுத்தாங்க. அப்போ நீங்கள் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? நான் பள்ளி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜீனியஸ் தங்கங்களா, நல்லா படித்தங்கங்களா. படிப்பு தான் வாழ்க்கை. நீங்கள் உலகத்தில் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் உங்கள் சம்பளம், சம்பள உயர்வு, மதிப்பு, மரியாதை, போஸ்டிங் எல்லாமே நிர்ணயிக்கிறது அழகோ ட்ரெஸ்ஸோ பர்சனாலிட்டியோ இல்லை தங்கங்களா. நீங்கள் படித்த படிப்பு தான் தங்களா. அதனால் நீங்கள் நல்லா நல்லா படித்து லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா. Thank you genius தங்களா. நம்ம யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் அல்லது கமெண்ட் பாக்ஸில் முக்கியமான Easy Maths video link கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா. Thank you genius தங்கங்களா.